Velliangiri 2025 அதிக தமிழ் மக்கள் போகணும்னு ஆசைப்பட்ட ஒரு இடம்தான் தமிழ்நாட்டில் தென்கைலாயம் என்று அழைக்கப்படுற சிவபெருமான் இன்னமும் இருக்கிற இடம் வெள்ளையங்கிரி. நானும் என் நண்பனும் சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போயிட்டு அங்கேருந்து வெள்ளையங்கிரி போயிட்டு 7 மலை தாண்டி வெள்ளையங்கிரி ஆண்டவரை பார்த்ததை தான் இந்த வீடியோவில் நீங்கள் அடுத்த 15 நிமிஷம் பார்க்க போகிறீங்க. இந்த ஒரு மாதம் மே மாதம் 2025ஓட இந்த வெள்ளையங்கிரியை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே உடனே போயிட்டு வரணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உடனே போயிட்டு வாங்க. 7 மலைகள் கடந்து வந்த பாதையும் அழகான இடத்தையும் மேகத்தோட மேகமாக மறைஞ்சதும் நடுங்க வைக்கிற தண்ணீரில் குளித்ததும் இதெல்லாம் தாண்டி வெள்ளையங்கிரி ஆண்டவரை பார்த்தது, இதை ஃபுல்லாக வீடியோ எடுத்தது எல்லாமே சிவனோட பக்தர்களுக்காக தான். இந்த வீடியோ எல்லா மக்களும் பார்க்கணுன்றதுக்காக மட்டும்தான். அதனால் லைக் போட்டு நம்மளோட சென்னை டு வெள்ளையங்கிரி பயணத்தை நம்ம ஆரம்பிக்கலாம். ஸோ வாங்க போகலாம். இப்போ நான் உங்களுக்கு வெள்ளையங்கிரியோட 3D animation காமிக்கிறேன். நீங்கள் பார்க்குற ஈஷா சிலையிலேருந்து 2 கிலோமீட்டர் நடந்தீங்க அப்படின்னா வெள்ளையங்கிரியோட அடிவாரத்தை வந்து நம்ம சேர்ந்துடலாம். இங்கேருந்து முதல் மலை, ரெண்டாம் மலை, மூன்றாம் மலைன்னு வெள்ளையங்கிரி மலை நடக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இப்போ நான் காட்டுற இதுதான் நான்காம் மலை. இங்கே இருக்க குட்டி குட்டி ப்ளூ கலர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடைகள் தான். இதை தாண்டி அஞ்சாவது மலை, ஆறாவது மலை இறங்கி ஏழாவது மலை நீங்கள் பார்க்குறது தான் ஏழாவது மலை. இதுதான் ரொம்பவே ரிஸ்க்கு. அண்ட் இங்கே தான் வெள்ளையங்கிரி ஆண்டவரும் இருக்கார். வெள்ளையங்கிரி சென்னையிலேருந்து ஒரு 500 கிலோமீட்டர் வரும். பைக்கில் போயிடலான்னு சொல்லி நான் சொன்னேன். ஆனால் என்னோடய ஃப்ரெண்டு ரிட்டன் வரும்போது உட்கார முடியாதுடா, ரொம்ப டயர்ட் ஆகிடுவோம், அதனால் பஸ்ஸில் போயிடலான்னு சொல்லி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணோம். சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு டிக்கெட் ஃபேர் ஒரு 700 ரூபா வந்து பார்த்திங்கன்னா வந்துச்சு. 2 பேருக்கு 1400 ரூபா ஆச்சு. கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி பூண்டி பஸ் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையங்கிரி வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கேருந்து 2 கிலோமீட்டர் நடந்தோம் அப்படின்னா வெள்ளையங்கிரி அடிவாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போயிடலாம். நீங்கள் பார்க்குற இந்த கோவில் தாங்க வெள்ளையங்கிரி கோவில். பக்கத்தில் விநாயகரும் பக்கத்தில் மனோன்மணி அம்மன்ற ஒரு கோவிலும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இங்கே நம்ம சாமி கும்பிட்டு விபூதி வச்சுக்கிட்டு பயணத்தை வந்து பார்த்திங்கன்னா தொடங்கிட்டோம். கோவில் அடிவாரத்துலேயே நம்மளுக்கு மூங்கில் தடி 30 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. அதை வாங்குறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா மலை ஏறும் போது நிறைய பேர் வச்சுட்டு போயிருப்பாங்க, அதை கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். சாமி கும்பிட்டு முதல் மலை வந்து நாங்கள் ஏற ஆரம்பிச்சிட்டோம். இதுதான் கோவில் அடிவாரத்தில் இருக்க படிக்கட்டு. இப்போ நீங்கள் பார்க்குற மக்கள்கிட்டலாம் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் இருக்கான்னு செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த செக்கிங்கை தாண்டி முதல் மலை வந்து நாங்கள் ஏற ஆரம்பிச்சிட்டோம். படிக்கட்டு ரொம்பவே ஸ்டீப்பாகவும் டேப்பராகவும் தான் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. கிட்டத்தட்ட எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் 1.5 மணி நேரம் பக்கம் ஆச்சு. முடிஞ்ச அளவுக்கு 1 லிட்டர் தண்ணி பாட்டில் வந்து எடுத்துகிட்டு போங்க. லக்கேஜ் ரொம்பவே கம்மியாக எடுத்துகிட்டு போங்க, ஏன்னா ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்கும். இந்த ஒரு 1.5 மணி நேரத்தில் வெயிலில் எப்படியோ நடந்து ஏறி முதல் மலையை வந்து பார்த்திங்கன்னா முடிக்கிற கட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா போயிட்டோம். முதல் மலை ஏறும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே உயரமாக இருக்கும். அண்ட் பாதைகளும் வந்து கடினமாக தான் இருக்கும். அதெல்லாம் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளை விநாயகர்ன்ற ஒரு கோவிலை வந்து பார்த்திங்கன்னா ரீச் பண்ணிவிடுவோம். அங்கே வந்து இந்த மாதிரி கடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. அங்கேயும் விநாயகரை வந்து கும்பிட்டு நெத்தியில் விபூதி இட்டுக்கிட்டு அங்கேருந்து பயணத்தை வந்து பார்த்திங்கன்னா தொடங்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே வந்து என் ஃப்ரெண்டு இந்த மாதிரி ஃபன்லாம் பண்ணிகிட்டு இருந்தான், வீடியோ வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு.
இரண்டாம் மலை படிக்கட்டு, மேடு, வழுக்கு பாறைன்னு சொல்லி விதவிதமான பாதைகள்லாம் வந்து இங்கே நீங்கள் பார்க்கலாம். இங்கே முடிஞ்ச அளவுக்கு ரொம்பவே கேர்ஃபுல்லாக நடந்துட்டு போங்க. காட்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்கும். பாதைகள் கொஞ்சம் கடினமாக இருக்கிறதால பார்த்து நீங்கள் நடந்து போங்க. அப்போ தான் சேஃபாக நம்மளால் மூணாவது மலை வந்து ரீச் ஆக முடியும். காலில் எங்கேயுமே இச்சுக்காமல் நடக்கிறது ரொம்பவே நல்லது. இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கடைகள்லாம் இருக்கும். ஆனால் என்ன விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை மைண்டில் ஏற்றுக்காதீங்க. அங்கே இருக்கவங்களோட வாழ்வாதாரம் அதை நம்பி தான் இருக்குது. தேட்டர்லலாம் அநியாயத்துக்கு 500 ரூவா கொடுத்து பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்றோம். அதனால் இங்கே வந்துட்டு விலை அதிகமாக விற்கிறாங்கன்னு சொல்லி சண்டை மட்டும் போடாதீங்க.
மூன்றாம் மலை வழுக்குப்பாறை ஏற போகிறோம், வாங்க போகலாம்.
இது மூன்றாம் மலை இல்லை, ரெண்டாவது மலையோட கடைசி தான் வழுக்குப்பாறை. இதை தாண்டி தான் நம்ம மூன்றாம் மலை வந்து ஏற ஆரம்பிப்போம். இந்த வழுக்குப்பாறையும் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா டேப்பராக இருக்கும். பார்த்து கேர்ஃபுல்லாக வரணும். சுகர் பேஷண்ட் இருக்கவங்க, பிபி இருக்கவங்கலாம் ரொம்பவே பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்க. கோயில் அடிவாரத்துலேயே முடிவெடுங்க போகலாமா வேண்டாமான்ட்டு. அப்படி வரீங்கன்னா மாத்திரை மெடிசன்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நான் ஏறி வரத்தை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இது வந்து ஸ்டீப்பாக இருக்குது அப்படின்ட்டு. அப்போ மழை காலத்தில் எப்படி இருக்கும்ன்ட்டு நீங்களே யோசிச்சு பாருங்கள். நாங்கள் ஏறும்போது இந்த பேக்லாம் மாட்டின்னு ஏறும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. வழுக்கு பாறை கடந்த பிறகு சில நிமிஷத்தில் இந்த சித்தர் குகையை வந்து நாங்கள் வந்தடைஞ்சோம். இங்கே வந்து பார்த்துட்டு விபூதியெல்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பயணத்தை தொடர்ந்தோம். ஆனால் அந்த இடத்துல இந்த குப்பையெல்லாம் கொட்டி வச்சிருந்ததை பார்க்கும்போது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இதனால தான் போல் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் வெள்ளையங்கிரி வரத்துக்கு இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் இந்த மூன்றாம் மலை ஏற தொடங்கும் போது அங்கே வந்த பக்தர்கள்லாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறுறாங்க இறங்குறாங்கன்றதை பார்க்கும்போது சிவன் மேலே எவ்வளோ பக்தி வச்சுருக்காங்கன்றது எங்களுக்கு அப்போ புரிஞ்சுது. மூன்றாம் மலை ஏறும்போது தண்ணி வரத்தை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பார்த்தோம். இது வரைக்கும் என் வாழ்க்கையிலே குடித்த டேஸ்ட்டான தண்ணினா நான் இந்த தண்ணியை தான் சொல்லுவேன். ஆனால் அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா குப்பைகளை வந்து நிறையவே போட்டு வச்சுருந்தாங்க. மூன்றாம் மலை விபூதி மலைன்னு கூட சொல்லுவாங்க. இதோட பாதைகள் எப்படி இருக்கும்னு கேட்குறவங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் ஒரு ஃபாரினரை வந்து பார்த்துருப்பீங்க. அவரை நாங்கள் சாமி பார்த்துட்டு ரிட்டர்ன் வரும்போது ஏழாவது மலையில் 10 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரை நாங்கள் பார்த்தோம். உலகத்தில் ஏதோ ஒரு மூலையிலேருந்து அவரும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து இந்த வெள்ளையங்கிரி ஆண்டவரை வந்து பார்க்க வந்திருக்காருன்னு நினைக்கும் போது உள்ளுக்குள்ளே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி அவரோட தைரியத்தையும் பாராட்ட தோணுச்சு. மூன்றாவது மலையில் கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு அழகான இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உட்கார ஆரம்பித்தோம். அங்கே 2 வயசான ஒரு அண்ணங்க வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பயணத்தை தொடர ஆரம்பித்தோம். அப்போ எடுத்த வீடியோ தான் வந்து பார்த்திங்கன்னா இது. என் ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேர்க்குதுன்னு சொல்லி ஷர்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கழட்டிட்டான். ஆனால் நான் அதே டிஷர்ட்டோட தான் வந்து பார்த்திங்கன்னா இருந்தேன். வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா மறைய ஆரம்பிச்சிது. குளிர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஏற ஆரம்பிச்சிது இந்த ஒரு இடத்துல. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மழைலாம் பெஞ்சுது. மழையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நனைஞ்சிக்கிட்டே போனோம். அதெல்லாம் இப்போ நீங்கள் பார்ப்பீங்க.
கொஞ்ச நேரம் கழித்து நானும் என் ஃப்ரெண்டும் விபூதி மலையில் இந்த மாதிரி ஒரு பாதைகள்லாம் கடந்து போக ஆரம்பித்தோம். நாங்கள் மூணாவது மலை ஏறி போகும்போதே கிளைமேட் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மழை பெய்ய வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சது. ஸோ தூறல் போட்டோடனே எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே வந்து பார்த்திங்கன்னா தெரியல. ஆனால் கிளைமேட் உண்மையிலே அழகாக வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. மூணாவது மலையில் நாங்கள் ஒட்டுமொத்த கோயம்புத்தூரே வந்து பார்த்திங்கன்னா பார்த்தோம். அங்கேருந்து கீழே பார்த்தோன்னா ஈஷா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிச்சது. நீங்கள் யாராவது வெள்ளியங்கிரி மலையிலேருந்து ஈஷா சிலையை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த OnePlus வச்சுருக்க, சாம்சங் வச்சுருக்க நண்பர்களாக வந்து கூப்பிட்டு போங்க. ஏன்னா அந்த ஃபோனில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா ஜூம் பண்ணி கிளியராக வந்து பார்த்திங்கன்னா பார்க்க முடியும். மேலேருந்து அவ்வளோ ஜூமிங்கில் பார்க்கும் போதே அவ்வளோ ஒரு பிரமிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. அண்ட் இந்த சிறுவாணி ஆறு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அஞ்சாவது மலை நாலாவது மலையிலே பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இதுதாங்க நாங்கள் அங்கே எடுத்த ஒரு காணொலி. எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்றத நீங்களே பாருங்களேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறைய போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மூணாவது மலையிலேயே நிறைய வீடியோஸ்லாம் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் பின்னாடி நிறைய பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏறி வந்தாங்க.
ஐந்தாவது மலை ஏற போகிறோம்.
ஐந்தாவது மலை நடந்து போயிட்டு இருக்கும் போது மூணாறில் கொழுக்கு மலையில் இருக்க பாறை, சிறுத்தை பாறை மாதிரி நானும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐந்தாவது மலையில் வந்து பார்க்க ஆரம்பித்தேன். அந்த பாறையை நாய் பாறை, முதல பாறைன்னு சொல்லி என் ஃப்ரெண்டுக்கிட்ட சிரித்து பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த பாறைக்கு ஏதாவது பேர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஞ்சாவது மலை பகுதியும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தாங்க இருக்கும். ஸோ இப்போ அஞ்சாவது மலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். இதை தாண்டி ஆறாவது மலையை வந்து நம்ம இறங்கணும் அப்படின்னா ஏழாவது மலை வெள்ளியங்கிரி ஆண்டவர் மலையை வந்து நம்ம பார்க்கலாம். இப்போது நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கும்போது பயங்கரமாக மழை வந்து பார்த்திங்கன்னா பேஞ்சு விட்டு இருந்தது. அதனால் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா வழுக்குச்சு. ஆறாவது மலை எந்த அளவுக்கு கடினமாக இருந்ததுன்றத இப்போ நீங்கள் வரப்போகிற நிமிஷங்களில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் நடக்க நடக்க பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாயிட்டாங்க. எதிர்க்க இறங்கி போகிறவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஏறி போகிறவங்க எங்களுக்கு பின்னாடி வந்தவங்களாம் வந்து டயர்டாக இருக்குன்னு சொல்லி உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் என் ஃப்ரெண்டும் தனியாக வந்து நடக்கிற நிலமை வந்து பார்த்திங்கன்னா வந்துடுச்சு. நீங்கள் பார்க்குற இந்த ஒரு இடம் தான் ஒட்டன் சித்தரோட சமாதி. இவர் தான் வந்து வெள்ளையங்கிரி மலைப்பகுதிக்கு படிக்கட்டு பாதைகள் வந்து அமைச்சு கொடுத்ததாகவும் அந்த போர்டில் போட்டிருந்தாங்க. அங்கே ஒருத்தர் சங்கு முழங்கினார். அதை நீங்கள் இப்போ பாருங்கள், கேளுங்க. ஐந்தாவது மலையில் நடந்து போயிட்டு இருக்கும்போது பீமர் களி உருண்டை, பீமர் பந்துன்னு சொல்லப்படுற பாறையை வந்து நாங்கள் பார்த்தோம். அங்கேருந்து திரும்பி பார்க்கும்போது சின்ன சின்ன கடைகளையும் அழகான மலைகளையும் வந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. ஐந்தாவது மலை நடக்கும்போது நமக்கு கீழே இருக்க மலைகள் மேலே இருக்க மேகமூட்டங்களையும் வந்து நாங்கள் பார்த்தோம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளையங்கிரியோட மலையை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் ஆறாவது மலை இறங்கி ஏறணும் அப்படின்னா வெள்ளையங்கிரி ஆண்டவர் கிட்ட வந்து போயிடலாம். ஆனால் அதுக்கு நம்மளுக்கு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் ஆகும். அதை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க.
நீங்கள் பார்க்குற இந்த ஒரு இடம் தான் ஆறாவது மலை. ஆறாவது மலை இறங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு அழகான மலைகளை வந்து நாங்கள் பார்த்துட்டு இறங்க வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பித்தோம். மழை பெஞ்சதால் ரொம்பவே சேரும் சகதியுமாக இருந்தது. இறங்குறதுக்கு ரொம்பவே பாதைகள் கடினமாகிடுச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் நாங்கள் இறங்கி வந்தோம். எனக்கு நாலாவது மலையிலே கால் முட்டி லாக் ஆனதால் ரொம்பவே பொறுமையாக தான் நடந்து வந்தேன். ஆனால் இந்த மாதிரி வழுக்கிற இடத்துல ஈஸியாக நடந்து வந்துட்டேன். என் ஃப்ரெண்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு இறங்கி வந்தான். அங்கே தான் இந்த ஆண்டி சுனையை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பார்த்தோம். ஆண்டி சுனையை பற்றி சொல்லணும் அப்படின்னா அங்கே இருக்கிற தண்ணியில் சிவன் வந்து பார்த்திங்கன்னா மூழ்கி இருப்பார். ஆனால் அந்த தண்ணியில் நம்ம இறங்கணும் அப்படின்னா உறைய வைக்கிற அளவுக்கு அந்த தண்ணியோட சில்னஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதனால் இங்கே நாங்கள் தண்ணி மட்டும் மண்டியில் தெளிச்சுக்கிட்டு அங்கேருந்து பயணத்தை வந்து தொடர ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏழாவது மலை வந்து பார்த்திங்கன்னா போக ஆரம்பிச்சிடுவோம். ஏழாவது மலை அழகான மலை தாங்க ஏழாவது மலை. ஆனால் ரொம்பவே கடினமான மலை, ரொம்பவே ஜாக்கிரதையாக வரணும். இந்த இடத்துல தான் நம்ம மேகத்தோட மேகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் மறைவோம். இந்த இடத்துல சன்செட்லாம் வந்து பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் என்ன ஒரு கஷ்டம்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏழாவது மலை ஏறும் போது என் முட்டி ரொம்பவே லாக் ஆகிடுச்சு. ஏன்னா பேக் ரொம்ப வெயிட்டாக இருந்ததால் அதை தூக்கின்னு நடக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திப்போம். அப்போது மேகத்தோட மேகமாக மறையும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போது நான் எடுத்த ஒரு கிளிப்பு, நான் என்ன பேசுனேன்றத நீங்கள் அப்போ பாருங்கள். வலியை முகத்தில் காமிக்காமல் வந்து பார்த்திங்கன்னா விளாக் எடுத்தேன் அந்த ஒரு டைமில்.
கைஸ், வெள்ளியங்கிரி ஆண்டவர் கிட்ட வந்துட்டோம். கால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நரம்பு வந்து இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் சுத்தமாக முடியல. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஏறிடுவோம்.
இவ்வளோ கால் வலியை தாண்டி வெள்ளையங்கிரி ஆண்டவரை பார்க்கும்போது, இந்த ஒரு இடத்த பார்க்கும்போது லிட்ரலாக சொர்க்கத்தில் இருக்க மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இவ்வளோ வலிகளை தாண்டி வெள்ளையங்கிரி ஆண்டவரை பார்க்க வரத்துக்கான ரீசன் என்ன நீங்கள் கேட்பீங்க. அவரை பார்க்கணும், அவரை உணரணுன்றது தான் மெயின் ரீசன். அது மட்டும் இல்லாமல் வர ஜூலை மாதம் நான் சென்னையிலேருந்து லடாக்குக்கு பைக்லேயே போகிறேன். அந்த வீடியோ யூடியூப்பில் மில்லியன் வியூஸ் போகணுன்ட்டு இவர்கிட்ட சொல்லிட்டு போகலாம், கேட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். கொஞ்ச நேரத்தில் ஏழாவது மலை பயணத்தில் வெள்ளையங்கிரி ஆண்டவர்கிட்ட வந்து நம்ம போயிட்டு அவரை நம்ம பார்த்துட்டோம். அப்போ கோயம்புத்தூரோட சிட்டியவே வந்து நாங்கள் பார்த்தோம். 8 மணிக்கு நடந்த பூஜையில் பயங்கரமாக பனிலாம் பேஞ்சது. அப்போ நடந்த பூஜையில் எங்களுக்கு இருந்த வைபையும் அந்த ஒரு ஃபீலையும் உங்களுக்கு நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள். இவரை பார்க்குறதுக்கு தாங்க நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தோம். அவரை பார்க்கும்போது மனசில் அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு நிம்மதி இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் என் சென்னை டு லடாக் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்ட்டு சொல்லிட்டு நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்மளோட சேனலை. இவரை பார்த்துட்டு நாங்கள் கீழே வந்து பார்த்திங்கன்னா இறங்க ஆரம்பிக்கும் போது ஒரு 10 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இறங்க ஆரம்பித்தோம். கீழே ஒரு 8 மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இறங்கிட்டோம். ஏன்னா நடுவில் மழைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டிக்கிட்டோம். ஸோ மழையில் மாட்டிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா இறங்க ஆரம்பிச்சிட்டோம். நான் யூஸ் பண்ண தடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வெள்ளையங்கிரிலேருந்து நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.